ஃப்ரெண்ட்ஸ், இதே முறையில் தக்காளி பிரியாணி செய்தோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு வடித்த சாதத்தில் தக்காளி சாதம் செய்வதற்கு வேக வைத்த சாதம் ஒரு கப், ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி எடுத்து விடலாம். ஒரு பெரிய தக்காளியை மிக்சியில் அடித்து எடுத்து விடலாம். கடைசியாக மேலே சேர்ப்பதற்கு ஒரு தக்காளியை நறுக்கி எடுத்து விடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நெய்யுடன் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதங்கிய பின்னர் அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவு நன்றாக வதங்கவும் அரைத்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து விடலாம். தக்காளி விழுது சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிடம் வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வேக வைத்த புழுங்கல் அரிசி சாதம் இருந்தால் 10 நிமிடத்தில் இந்த சுவையான தக்காளி சாதத்தை செய்து விடலாம். நாம் முதலில் தக்காளியை இப்படி அரைத்து சேர்ப்பதால் ஹோட்டல் ஸ்டைலில் மிக சுவையாக இருக்கும். இந்த அளவு தக்காளி வதங்கவும் மசாலா பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி வத்தல் பொடி, அரை ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நாம் ஒரு கப் சாதத்தில் செய்வதால் இந்த அளவு மசாலாக்களே போதுமானது. நாம் அதிக அளவு தக்காளி சாதம் செய்தோம் என்றால் மசாலாக்கள் சற்று அதிகமாக சேர்த்து விடலாம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கென்றால் பச்சை மிளகாய், கரம் மசாலா பொடியே போதுமானது. மசாலா இந்த அளவு வதங்கவும் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் சாதத்தில் உப்பு சேர்த்ததால் இந்த அளவே போதுமானது. இந்த அளவு நன்றாக தக்காளி வதங்கி வரவும் மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து விடலாம். மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் நாம் சாதத்தை சேர்த்து விடலாம். சாதம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் நன்றாக கிளற வேண்டும். இந்த அளவு நன்றாக மிக்ஸ் செய்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைப்பதால் தக்காளி மசாலா சாதத்துடன் நன்றாக மிக்ஸ் ஆகி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிடம் ஆகிவிட்டது, திறந்து விடலாம். தக்காளி பிரியாணி அருமையாக ரெடி. நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம்.
நாம் தக்காளி பழம் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் செய்து அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். தக்காளியை நாம் வேக வைக்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இதே முறையில் தக்காளி பிரியாணி செய்தோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். நாம் தக்காளியை அரைத்து சேர்த்து செய்வதால் மிக சுவையாக இருக்கும். இந்த தக்காளி சாதத்திற்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு ஃப்ரை வைத்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம் என்றால் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், உடனடியாக செய்யக்கூடிய இந்த சுவையான தக்காளி சாதத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.